விட்டு கேட்கிற கான்செப்ட் இதெல்லாம் வரும்போது எனக்கு சந்தேகமா இருக்கு.
இல்ல, இதுலயே லண்டன்ல இருந்து வந்திருக்கு இந்த மிஷின்னு சொல்லும் போதே குருமூர்த்தி போனாரு, அவரு ஏதாவது பண்ணிருப்பாரான்னு.
அதான் அதான் அதான். நீண்ட கால நண்பர்னு மீடியா பீப்புள்கிட்ட புலம்புறாரு. என் பையன் பாத்தியாப்பா அப்படி இருக்கிறான்ப்பா, உனக்கு திருமணம் ஆயிடுச்சா? 80 வயது வேணாம், ஒரு 60 வயதில் உன்னுடைய பெண் தேவதை உன்னை விட்டு போயிட்டா நீ அழுவியா இல்லையா சொல்லுப்பா.
இப்ப பாஜக கூட்டணின்னு வரப்ப ரெண்டு பேருக்குமே மாற்று கருத்து இல்ல. அப்புறம் என்ன வேற என்ன பிரச்சனை நடக்குது?
அதை கேட்டா ஒரு பாட்டு பாடுறாருங்க அடிக்கடி, போக போக தெரியும்.
சொன்னாரு, பாட்டு பாடினாரு.
அந்த பாட்டை 3 தடவை பாட்டாரு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்படின்னு அந்த பாட்டை ரொம்ப பிடிக்கும் போல, அந்த பாட்டையே தான் பாடிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடிக்கு இதுல என்ன ரோல் இருக்குன்னே தெரியல. எதுவாக இருந்தாலும் பாஜக பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற.
இல்ல, அவரு அந்த புரட்சி பயணத்துல இருக்கார்.
அது கடைசியில் அமித்ஷாட்ட இருந்து அதிமுகவை மீட்க வேண்டிய நிலையில இருக்கு. ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு அவங்க ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காருங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு jeeva sagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வன்னியர் சங்க கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் விருதாச்சலத்தில் பங்கேற்றாரு. அப்போ பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னுடைய வீட்டில் நான் உட்கார இடத்துக்கு கீழே, என்னுடைய சீட்டுக்கு கீழே வந்து ஒரு மைக் ஒன்று இருக்குது, ஒரு கருவி வந்து பொருத்தப்பட்டிருக்கு, நான் பேசுறதெல்லாம் யாரோ ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது லண்டன்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே பாமகவில் நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. கட்சியிலேருந்து அவருடைய ஆதரவாளர்கள், இவங்க ஆதரவாளர்கள் தனித்தனியாக கூட்டங்கள் நடக்குது. இப்போ இந்த ஒட்டு கேட்கும் கருவி அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து காலங்காலமாக வந்து ஒரு அரச பயங்கரவாதம் எப்போல்லாம் ஒரு சர்வாதிகார நிலைக்கு செல்லுதோ தான் பக்கத்தில் இருக்கவங்களே நம்ப மாட்டாங்க. ஒருத்தன் எந்த அளவுக்கு பணக்காரனாகவும் சர்வாதிகாரியாகவும் மாறுறானோ கூட இருக்க யாரையும் நம்ப மாட்டான். எப்போனாலும் இவன் நம்மளை போட்டு கொடுத்துருவான், காட்டி கொடுத்துருவான், இந்த மாதிரியான நிலைக்கு போவாங்க. ஸோ இது வந்து ஒரு சர்வாதிகாரிகளுடைய மனநிலை. எவனையும் நம்பாருது, இந்த ஃபோனில் விட்டு கேட்குறது. பொதுவாக அந்த ஃபோனில் விட்டு கேட்குறது, ரெக்கார்ட் பண்ணுறதே என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஒரு அநாகரிகம். என்னுடைய எதிரியாகவே இருந்தாலும் அவன் அனுமதி இல்லாமல் அவன் ஃபோனை உங்கள்கிட்ட, நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் நம்பி தான் பேசுகிறோம். அதில் பல்வேறு விஷயங்கள் பேசுவோம். நான் எதை நம்பி பேசுவேன்? ஃபிலிக்ஸ்ட்டை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நம்புகிறேன். நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு எல்லார்ட்டையும் போய் காமிக்கிறதுங்கிறது அதை விட ஒரு துரோகம் எதுவுமே கிடையாது. அதை யார் செஞ்சாலும் அந்த ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி ஏன்னா ஃபோனில் ஒருத்தன் மனிதனுக்கு அடிப்படையில் ஒரு மனிதன் வாழ்கிறதே ஒரு நம்பிக்கையில் தானே. இந்த ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறது, அவனுக்கு தெரியாமல் அவனை வீடியோ எடுக்கிறது, நான் உங்களை நம்பி பேசிக்கிட்டு இருக்கிறத இன்னொருத்தன்ட்ட காட்டி கொடுக்குறது, இதை பெரும்பாலும் செய்கிறவங்க நம்மளுடைய நண்பர்கள், தோழர்கள், நம்ம ஆட்கள், நம்ம நம்பிக்கிட்டு இருக்க நம்ம கூடயே இருக்கிறவங்க தான் இந்த மாதிரியான துரோகத்தை செய்ய வாய்ப்பு உண்டு. அது செய்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்போ ராமதாஸ் மீது விமர்சனங்கள் இருக்கலாம், பாராட்டுகள் இருக்கலாம், ஆதரவு எதிர்வாக இருக்கட்டும். அவர் ஒரு 86 வயது முதியவர்.
அவர்கிட்ட இந்த புது டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவருக்கு அல்வா கொடுக்கறது, அவரை காலி பண்ணுற வேலையை யார் செஞ்சிருந்தாலும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பொதுவாக அந்த ஒட்டு கேட்குற கான்செப்டை பொறுத்தவரையும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பெகாசஸ் இந்த இஸ்ரேலிருந்து ஒரு உளவு பார்க்குற கருவி வந்தது. அது யார் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ராகுல் காந்தியிலிருந்து பல பத்திரிகையாளர்கள்னாங்க, கூடவே அமைச்சர்கள், ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வீட்லேயும் அது பார்த்ததா தகவல் வந்தது. இப்போ வரையும் அந்த பெகாசஸ் கருவி ஏன் வாங்கினாங்க, அப்படி ஒரு கவர்மெண்ட்டிலிருந்து வாங்கினா கவர்மெண்ட் தானே வாங்க முடியும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் அன்னைக்கு வந்துச்சு. அதற்கு விடை தெரிஞ்சிச்சான்னு இப்போ வரையும் ஊடகவியலாளராக எனக்கு தெரியல. ஒரு நாட்டோடு, அதாவது ரெண்டு விஷயம், ஒரு அரசு அரசோட வாங்குறது எளிது, இன்னொரு கவர்மெண்ட்டுகிட்ட இன்னொரு நாட்டினுடைய ரிபல் குரூப்போ போராளி குரூப்போ எதிர்கட்சி குரூப்போ வாங்குவதுங்கிறது கடினம். அது எப்படி அந்த குரூப் வந்தது? அது எதிர்கட்சிகள் மீதும் வச்சுருந்தாங்க, உள்ள அவங்களுடைய அமைச்சர் மீதும் வச்சுருந்தாங்க அப்படின்னாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு சர்வாதிகார மனநிலைக்கு யார் செஞ்சாலும் எதிரிகளை மட்டும் இல்லை, தான் கூட நண்பர்களை கூட நம்ப முடியாத ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க. அப்போ அப்படி ஒரு நிலையில் அங்கே யார் இருக்கிறா, மருத்துவர் பேச்சு என்னன்னு கண்காணிக்கணுங்கிற தேவை யாருக்கு இருக்கிறா அப்படின்னு பார்த்தா அப்படி யார் இருக்காங்களோ அவங்க தான் வச்சிருப்பாங்க. இது எல்லாம்
இல்ல, இது ஒரு அப்பா மகன் சண்டையா போயிட்டு இருக்கு. கட்சி சண்டையாவும் பாக்குறாங்க. அவர் வந்து மகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அவங்க மகள் காந்திமதி அவங்கள வந்து மேடை ஏத்துறாங்க. இப்படிலாம் நிறைய சர்ச்சைகள் இருக்கு. இப்ப இது அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் நடக்கிற பிரச்சனையா, அதை எப்படி பாக்குறீங்க?
முழுக்க முழுக்க அன்புமணிக்கும் ராமதாஸுக்குமான பிரச்சனை தான். இதில் என்ன பெரிய சமூக நீதி தொடர்பான முரண்பாடா, வேற என்ன
வருகிற தேர்தலில் நாங்க பாமக யாரோட கூட்டணி வைக்கிறோமோ அவங்க தான் அதிக இடங்கள் பெரும்பான்மையா வெற்றி பெறுவாங்கன்னு ராமதாஸ் ரொம்ப நம்பிக்கையா சொல்றாரு. ஆனா அவங்க கட்சிக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை, இது இதுவரையும் பாட்டாளி மக்கள் கட்சி காணாத ஒரு பிரச்சனை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பாமக தொடங்கின காலத்துலேருந்து வெற்றி மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க. அவங்க வந்து தனித்து நின்ற போதும் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு வெற்றி பெற்றாங்க, அதுக்கப்புறம் 4 சீட்டு வெற்றி பெற்றாங்க. ஏடிஎம்கேயோட கூட்டணி பெற்றதுக்கப்புறம் எம்பி சீட்டே 4 சீட்டு 5 சீட்டு 2009 பிறகு தான் அவங்களுக்கு இது.
2009ல இருந்து கொஞ்சம் இறங்க முகம்.
அது வரையும் பாமக எங்கே இருக்கும், பாமகவுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டு, தேர்தலுக்கு தேர்தல் மாறி மாறி கூட்டணி வைப்பாங்கன்னு. ஆனால் அந்த கெட்ட பேரோட சேர்த்து அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்போ 2006 திமுக ஜெயிச்சிச்சு, பாமக அவங்களோட தான் இருந்தாங்க. 2001 ஏடிஎம்கே ஜெயிச்சிச்சு, பாமக அவங்களோட தான் இருந்தாங்க. 98 பாமக ஜெயிச்சிச்சு, யார் திமுக, 98 ஏடிஎம்கே கூட்டணி, அங்கே 99 திமுக கூட்டணி வெற்றி, அங்கே அவங்க இருந்த இடம் தான் 2004 அப்படின்னு அவங்க ரஜினிகாந்த் பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. 2009க்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி, அது வரலாறு காணாத அடி. வெற்றி மட்டுமே பார்த்த அந்த கட்சிக்கு வந்து 2009 ஒரு அடி, 2011 விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்த ஒரு மிகப்பெரிய அடி, 2006 அது இதாக இருந்தாலும் ஜெயலலிதாவோட தேமுதிக சேர்ந்த உடனே மிகப்பெரிய அடி வன்னியர் பெல்ட்டில் வந்து பாமகவுக்கு வந்துச்சு. அப்புறம் 2014 பாஜகவோட கூட்டணி வைத்து அந்த கூட்டணியில் பலன் பெற்றவர் பாமக அன்புமணி மட்டும்தான். பொன் ராதாகிருஷ்ணன் நார்வேல ஜெயிச்சார். விஜயகாந்த் ஓட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு இவங்க ஜெயிச்சாங்களே ஒழிய இவங்க ஓட்டு விஜயகாந்துக்கோ மற்றவங்களுக்கோ ஒழுங்காக போய் வெற்றி பெற வைக்கல.
தருமபுரியில ஜெயிச்சார்.
தருமபுரி மிகப்பெரிய வெற்றி இல்லையா? ஜெயலலிதாவே மறண்டு போனாங்க இல்லையா? தமிழ்நாடு முழுக்க நம்ம கட்சி ஜெயிச்சிருச்சு. தருமபுரி என்ன தனித்தீவா? இத்தனைக்கு தருமபுரி ஏடிஎம்கே செல்வாக்கான பகுதி தான். அதனால தானே நடவடிக்கை பழனியப்பன் மீதும் இவர் கேபி முனுசாமி அந்த பகுதி தருமபுரி பகுதி ஒரு 2 பேர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க. நான் ஜாதி பார்த்து விட்டு கொடுத்துட்டீங்களா நீங்கள் அப்படியே கேட்டாங்களே அந்த அம்மா. என்னப்பா பாமக என்ன இருந்தாலும் உங்கள் ஜாதி கட்சியை விட உனக்கு ஜாதி முக்கியமானலாம் அந்த அம்மா கோவப்பட்டதா தகவல் வந்தது 2014. அப்போ அப்படி பார்த்தா அப்படி ஒரு வெற்றி. 2016 தனிச்சு நிற்க போகிறேங்கிற ஒரு கான்செப்டில் திருப்பி ஜெயலலிதா வெற்றி பெறுவதற்கு தான் இவங்களுடைய இது உதவுச்சு. இப்படியாக இவங்களுடைய டிராவல் போயிட்டு இருக்கப்போ இது வந்து ரொம்ப மோசமானது. கட்சி கட்டமைப்பு அவங்கள்ட்ட அப்படியே இருந்ததுங்க. இப்போ இந்த இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவை ஒரு நிபந்தனை இல்லாமல் ஆதரிப்பதனுடைய மூலமாக. ஒரு சின்ன உதாரணம்னா அன்புமணிகிட்ட கேட்குறாங்க, என்ன சார் தமிழ்நாட்டுக்கான நிதி இதெல்லாம் வராதான்னு கேட்டதுக்கு நீங்கள் அப்படியே பாஜகவை ஜெயிக்க வச்சுட்டீங்க அப்படிங்கிறாரு அன்புமணி கேட்குறாரு. பாமகவன்னு கேட்கல, பாஜகவுக்கு தான் நீங்கள் சீட்டே தரலையே. பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் ஒரு மாநிலத்துக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குறதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கும் சேர்த்து தான் பிஜேபி. எங்கள் மாநிலத்தில் ஓட்டு போட்டாலும் போடாட்டாலும் இந்த மாநிலத்துக்கு செய்ய வேண்டியது கடமை. இதையெல்லாம் ரொம்ப தர்க்கபூர்வமாக சட்டப்பூர்வமாக பேசுகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எனக்கு தெரிஞ்சு நான்லாம் சன் நியூஸில் இருக்கும்போதுங்க ராஜா சார் வந்து ரெகுலராக சொல்லுவார், இன்றைக்கி என்ன தைலாபுரத்துலேருந்து என்ன அறிக்கை வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உசிலம்பட்டியில் வந்து அந்த சாக்கடை கழிவுநீர் திட்ட ஒப்பந்தம் செயல்படுத்தப்படலைங்கிறதுலேருந்து என்எல்சியில் வந்து தமிழர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது, வட இந்தியர்களாக பார்த்து நீங்கள் நியமிக்கிறீங்க, விண்ணப்பத்தில் கூட தமிழர்களுக்கு நீங்கள் கொடுக்கறது இல்லைங்கிறதுலேருந்து தினமும் ஒரு அறிக்கை விட கொடுக்க கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
பட்ஜெட்டே நிழல் பட்ஜெட்லாம் கொடுப்பாங்கல்ல.
அவங்க ஒரு பட்ஜெட், இயற்கை விவசாய பட்ஜெட்டு, நிழல் பட்ஜெட்டு, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கட்சிக்கும் மார்க் போடுவார். இதுக்கு நான் இவ்வளோ மார்க் போடுறேன் அப்படிங்குவார். சீரியல் பெண்கள் அதிகம் பார்க்காதீங்கங்குவார். அது என்னங்க இப்போ கலாச்சாரம் கெட்டு போகுதுங்குவார்.
மக்கள் தொலைக்காட்சியிலே சீரியல் கிடையாதுல்ல, சினிமா கிடையாது.
இது சீரியல் கிடையாதுங்குவார். திடீர்னு சிவசேனாவாக மாறுவார். காதலர் தினத்தை குறித்துலாம் சின்ன பசங்க நான் பார்த்துக்கின்னே இருக்கேன், அப்படி ஒன்றா உட்காந்துக்கின்னு ஒரு மாதிரி இருக்கு அப்படிலாம் பேசுவார். ஒரு வீட்டில் இருக்க ஒரு வயதானவர் பேசுகிற மாதிரிலாம் திடீர்னு பேசுவார். அப்புறம் அதே சமயம் சமூக நீதி, இடஒதுக்கீடு, இதில் பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷன் என்னாச்சு, இந்த மாதிரி எதையாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாருங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி விடுகின்ற அறிக்கை என்ன? அருளை அவர் நீக்கிட்டாரா? அருளை நான் நியமிக்கிறேன். வடிவேல் ராவணன் கட்சியே கிடையாது. யார் அந்த இவங்க யார்? திலகபாமா. அவருக்கும் கட்சிக்கு என்ன தொடர்பு? உடனே அவங்க திலகபாமாவை நியமிக்கிறேன். இப்படியே ஆயிடுச்சு அந்த கட்சி.
இல்ல மேடையிலேயே ஐயாவை தவிர யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லு அப்படின்னு அருள் கிட்ட சொல்றாருல்ல.
அவரு போய் மேடையில சொல்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுவும் அவர்கிட்ட வந்து ஒரு வகையில் பார்த்தா ஒரு இன்னும் கொஞ்சம் கிராமத்துத்தனம் இருக்கும்னு தெரியுது. அவர் மேடையில் கூட அவரை ஒரு இதாக, அதாவது வயசான காலத்தில் என் பிள்ளை சரியில்லைன்னு ஊர் முழுக்க போய் சொல்லுவாங்கல்ல, என்னத்த பசங்க படித்து நம்மளை பாடாப்படுத்துற வயசான தாத்தாக்கள் 75 வயசு. இப்போ அந்த மாதிரி மீடியா பீப்புள்கிட்ட புலம்புறாரு, என் பையன் பாத்தியாப்பா அப்படி இருக்கிறான்ப்பா, ஓ வீட்டில் ஒரு பையன் இப்படி இருந்தா, யார் ரிப்போர்ட்டர்கிட்ட கேட்கிறாரு, உனக்கு திருமணம் ஆயிடுச்சா, 80 வயது வேணாம், ஒரு 60 வயதில் உன்னுடைய பெண் தேவதை உன்னை விட்டு போயிட்டா, நீ அழுவியா இல்லையா சொல்லுப்பா, அழுவியா அப்படிங்கிறாரு. என்னடா இது பாசமலர் படம் பார்த்த மாதிரி, இது அரசியல் கட்சியா? அவருடைய இப்போ அப்பா மகன் போராட்டம் இதுக்கெல்லாம் அவர் அழுகிற மாதிரியான ஒரு சூழல் மாதிரி போயிருச்சு. எனக்கு என்ன வருத்தம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 நாட்களாக ஏதாவது ஒரு சமூக நீதி இடஒதுக்கீடு தொடர்பாக ஏதாவது அறிக்கை விட்டுருக்காங்களா? ஏதாவது தேர்தல் பேக்வர்டு கிளாஸ், இப்போ பொதுவாக பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷன் குறித்து தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு கட்சி, அந்த மாதிரி எதுவும் பேசியிருக்கிறாங்களா? விவசாயிகள் பிரச்சனை குறித்து அறிக்கை விட்டுருக்காங்களா? ஏன் நம்ம நாட்டை விவசாயிகள் பிரச்சனை தீர்ந்துருச்சா? இது குறித்து எதுவுமே அவங்க பேச, ஏன் வன்னியர்களுக்கான அந்த 15% இடஒதுக்கீடு 10 விழுக்காடு அது குறித்து கூட அந்த 15 நாள் அவங்க பேசலை, கவனிச்சிங்களா? அப்போ இது பாட்டாளி மக்கள் கட்சி வரலாற்றில் இது ஒரு ரொம்ப புதிதான ஒரு காட்சியாக நான் பார்த்தேன்.
பாஜகவோட கூட்டணி வைக்க அன்புமணி ராமதாஸ் வந்து வற்புறுத்தினாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. காலில் விழுந்து வச்சாங்க அப்படின்னு. டாக்டர் ராமதாஸ் சொல்றாருல, மோடி என் நண்பர் தான், அதெல்லாம் நிதியெல்லாம் கேட்டு நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாஜக கூட்டணின்னு வரப்ப ரெண்டு பேருக்குமே மாற்று கருத்து இல்லை. அப்புறம் என்ன வேற என்ன பிரச்சனை நடக்குது?
அதை கேட்டால் ஒரு பாட்டு பாடுறாருங்க அடிக்கடி, போக போக தெரியும்.
சொன்னாரு, பாட்டு பாடினாரு.
அந்த பாட்டை 3 தடவை பாட்டாரு நினைக்கிறேன் அப்படின்னு.
ஆமா.
அந்த பாட்டை ரொம்ப பிடிக்கும் போல, அந்த பாட்டையே தான் பாடிட்டு இருக்காரு. இல்லையா பாஜகவுடன் கூட்டணின்னு உறுதியாக சொல்லிட்டாரா?
இல்ல அப்படி சொல்லல.
ஆனால் பாஜகவுடன் கூட்டணின்னு அன்புமணி உறுதியாக இருக்காரு. அங்கே எப்படி இவங்க 2 பேரும் சேர்ந்து வந்தாதான் அன்புமணிக்கு மரியாதை. பாமகல சீட்டு ஒதுக்கு பாஜகவை பொறுத்தவரையும். எடப்பாடிக்கு இதில் என்ன ரோல் இருக்குன்னே தெரியல. எதுவாக இருந்தாலும் பாஜக பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற.
இல்ல அவரு அந்த புரட்சி பயணத்துல இருக்கார்ல.
ஆமா, எழுச்சி பயணம், புரட்சி பயணம், அது என்னது மீட்பு பயணமா, தமிழக மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
தமிழகத்தை மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம்.
அது கடைசியில் அமித்ஷாட்ட அதிமுகவை மீட்க வேண்டிய நிலையில இருக்கு. ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு அவங்க ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காருங்க. ஒரு பாஜக காரர் பேர் எஸ்.ஜி. சூர்யா, யாரோ ஒருத்தர் பேர் எனக்கு தெரியல, அவர் வந்து ட்விட்டரில் ஒரு விஷயம் போட்டிருக்காரு, இந்த கடலூர்ல விபத்து நடந்தது. அந்த வார்த்தையை அப்படியே இவருடைய ட்விட்டர்ல போடுறாரு. வார்த்தையை மாத்தியாவது போடலாம்ல. அப்ப அவர் வந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டதை நீங்க இப்ப எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அப்படியே நான் சும்மா போற போக்கில் விமர்சனம் பண்ணல, பாஜகவை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. பாஜக தான் ஸ்கிரிப்டே கொடுக்குறாங்க. ட்விட்டர்ல அவங்க காலையில 11:30க்கு என்ன போட்டதை 3 மணிக்கு இவர் ட்விட்டர்ல போறாரு அதே வார்த்தையோட.
அப்போ எந்த அளவுக்கு கூட்டணியில ஒரே மாதிரி பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போங்க, அதே மாதிரியா பேசுவாங்க. இந்த காப்பி அடிப்பாங்க, அதில் ஏதோ ஈ வந்து ஒருத்தன் பேப்பரில் விழுந்துருச்சுன்னா இவன் காப்பி அடிக்கிறவன் ஐயோ ஈ வேணுமே, இதே மாதிரி ஈ அடிச்சு வைக்கணுமே, அதே மாதிரி ஈ அடிச்சு வச்சாங்க, அதான் ஈ அடிச்சான் காப்பி அப்படிவாங்க. அந்த அளவுக்கு போயிட்டார், ஈ அடிச்சான் காப்பி அளவுக்கு. ஸோ அதனால அவருக்கு இப்போ பாமகவில் யார் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க கட்சியே அது மாதிரி போயிட்டு இருக்கு ரொம்ப இதாக. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவுடன் ஒரு கட்சி பாமகவோ அதிமுகவோ சிவசேனாவோ நிதிஷ்குமாரோ தொடர்ச்சியாக கூட்டணியில் இருந்தால் என்ன ஆகுங்கிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஏன்னா அந்த ஒட்டு கேட்குற கான்செப்ட் இதெல்லாம் வரும்போது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒட்டு கேட்கறது, வீடியோ எடுக்கிறது, இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம் என்று தெரியும். தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்குது. இந்த மாதிரியான கலாச்சாரம்லாம் எனக்கு தெரிஞ்சு கலைஞர் ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் இல்லை. வேற எந்த கட்சியும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. சொந்த கட்சியவே சிதைக்கிறது, சொந்த கட்சியின் மூத்த தலைவர்களை பற்றி அந்தரங்கங்களை அவங்களுக்கு தெரியாமலே இந்த மாதிரியான விஷயங்களை, அது ஒரு பேரே நான் அப்போ தான் கேள்விப்பட்டேன், ஹனி டிராப்பிங். அதெல்லாம் இவங்க உருவாக்கின வார்த்தைகள் தானே. அது இங்கிலீஷோ தமிழோலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த வார்த்தையே தெரியும். இப்போ எல்லாம் தேடி பார்க்குறாங்க, ஹனி டிராப்பிங்னா ஓ இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கோ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மேற்கத்திய நாடுகளுடைய உளவு பிரிவுகள் செய்யக்கூடிய வேலைகள். இந்த இஸ்ரேல், யூதர், இந்த அமெரிக்கா மாதிரி நாடுகளுடைய இவங்க எல்லாமே அதுலேருந்து தான் காப்பி அடிக்கிறாங்க.
இல்ல இதுலயே லண்டன்ல இருந்து வந்திருக்கு இந்த மிஷின்னு சொல்லும் போதே
அதான் அதான் அதான். அப்போ இதெல்லாம் இந்த ஐடியாலாம் யார் கொடுக்குறா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச
நிறைய மீம்ஸ்ல வந்து அண்ணாமலை படத்தை போடுறாங்க.
அண்ணாமலையே போடுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை இப்போ பாஜகவுக்கு எதிராக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவர் சமீப காலமாக அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கும்னு எங்கேயாவது பிரச்சாரம் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் சொல்லக்கூடாது. நயினார் நாகேந்திரன் வந்து இந்த கூட்டணிக்கு 100 விழுக்காடு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரே மனிதர் நயினா நாகேந்திரனுங்க. நீங்கள் அவர் மட்டும் கேளுங்களேன், இந்த கூட்டணி உடஞ்சிடக்கூடாது, எடப்பாடி தாங்க முதலமைச்சர், நான் தேசிய ஜனநாயக கூட்டணி தாங்க, பாஜக அங்க வைக்குமா அதை அப்புறம் பார்த்துக்கலாங்க, இப்போதைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி இப்படின்னு ரொம்ப
இல்ல ஆனா இப்ப அமித்ஷா சொல்லியிருக்காருல்ல, அங்க வைப்போம் அப்படின்னு.
அங்க வைப்போன்னு அவர் சொன்னாலுமே நயினாரால் அதை அங்கே அழுத்தி சொல்ல முடியல. நயினார் ஒருத்தர் தான் அந்த கூட்டணி எப்படியாவது ஒட்டு போட்டு கொஞ்சமாவது ஓட்டு வாங்கி நினைக்கக்கூடியவர்.
ஆனா அண்ணாமலை வந்து அது பாஜக ஆட்சிங்கிறார்.
பாஜக அதை தான் சொல்றேன், இப்ப அதை தான் சொல்ல வரேன். அண்ணாமலை அவர்கள் எங்கேயாவது எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சராக போகிறார், எங்கள் கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு முறை, இன்னும் 9 மாசம் இருக்கு, நீ எழுதி வச்சுக்கோங்க. அண்ணாமலை நயினார் சொல்லுவாரு, நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், நயினார் சொல்லுவார். ஆனால் அண்ணாமலை சொல்லுவாரா? அவர் இப்ப வரையும் கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. பாஜக ஆட்சி வரும், நீங்களாம் எங்களுக்கு ஆதரவு தாங்க அப்படிங்கிற நிலைக்கு அவர் போகிறாருன்னா கண்டிப்பா பாஜக ஆட்சி அமைக்காதுன்னு அவருக்கு தெரியும்.
பாஜக ஆட்சி.
எப்படி பாஜக ஆட்சி வரும்? அதிமுக ஜெயிக்கும்னு சொன்னா ஓகே, அதிமுக பாஜக ஜெயிக்கும்னு சொன்னா கூட ஓகே, பாஜக ஜெயிக்கும்னு சொல்றாருன்னா
இல்ல ஆனா இப்ப சீனியர்ஸ் எல்லாமே எடப்பாடிக்கு சப்போர்ட்டா தானே இருக்காங்க. வானதி இதுல கலந்துக்கிட்டாங்க, ஒரு பயணத்துல கலந்துக்கிட்டாங்க, கோயம்புத்தூர்ல பேசுனாங்க.
கோயம்புத்தூரை பொறுத்தவரையும் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வானதியெல்லாம் ஜெயிக்க முடியும். ஏடிஎம்கே இல்லாமல் வானதியால் கண்டிப்பாக கோவை தெற்குல ஜெயிக்க முடியாது.
அங்கே பிஜேபி ஓட்டுங்கிறது அங்கே உள்ள அந்த மார்வாடி குஜராத்தி ஓட்டு அங்கே அதிகம் கோவை தெற்குல. கமலஹாசனுக்கும் அந்த ஓட்டு தான் விழுந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அதனால தான் வேலுமணி அண்ணனை வந்து அவ்வளோ பாராட்டுறாங்க. வேலுமணி யார் தெரியுமா, 10 தொகுதி கோயம்புத்தூர் அடிச்சு கொடுத்தாரு. அதனால் அவங்களுக்கு அவங்கள மாதிரி சில குறிப்பிட்ட நபர்களுக்கு இந்த கூட்டணி கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல்ல பயன்பட்டுறாதான் நினைக்கிறாங்க. ரொம்ப வீரியமாக அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வேற யாருக்குமே பிஜேபியோட ஜெல்லாகலையேங்க. எங்க எடப்பாடியோடு ஜெல்லாகாத அண்ணாமலை, பாரதிய ஜனதாவோடு ஜெல்லாக முடியாமல் தவிக்கின்ற அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள். ஏன் அன்வர்ராஜா என்ன சொன்னாரு? அவர் சீனியர், அவரை விட சீனியர் யாரும் இருக்காங்களா? இன்னைக்கு இருக்கிற ஏடிஎம்கேலே சீனியர் அவர் தாங்க. தம்பித்துரை, செங்கோட்டையன், அன்வர்ராஜா தான் இன்னைக்கு அதிமுக சீனியர். எடப்பாடி, வேலுமணி, தங்கமணியை விட. ஏன் மறுக்க சொல்லுங்க பார்ப்போம், யாராவது ஒருத்தர. செம்மலை சீனியர் ஒத்துக்கிறேன். அன்வர் ராஜா யார் தெரியும்ல? எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாமல் 86ல் இருந்தப்ப கட்சியை பார்த்துக்க சொல்லி போட்ட குழுக்கள்லாம் அன்னைக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அதுல இருந்த சீனியர் லீடிங் வந்து அன்வர் ராஜா. நான் சொல்றது 1986. இன்னைக்கு 2026 தேர்தலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். 41 வருஷத்துக்கு முன்னாடியே அதிமுகவில் எம்ஜிஆருக்கு அடுத்து யார் கட்சியை நிர்வகிச்சுக்கிறதுங்கிறதுல ஒரு முக்கியமானவராக அன்வர் ராஜா இருந்தார். அப்போ அவரோட வயசை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற வயசு ரொம்ப குறைவாக தானே இருக்கும் 40 வருஷத்துக்கு முன்னாடி. அவ்வளவு இளம் வயதிலேயே எம்ஜிஆரிடம் அப்பேற்பட்ட அபிமானம் பெற்றவர் ராமநாதபுரத்து அன்வர் ராஜா. சாதாரண ஆள் கிடையாது. அந்த அன்வர் ராஜா என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டில் ஒருபோதும் பாஜக கால் ஊன்ற முடியாதுங்கிறாரு.
காலூன்ற முடியாது.
அப்புறம் நீங்க சொல்றீங்க சீனியர் யாரும் விமர்சனம் பண்ணலன்னு. அன்வர் ராஜாக்கு மேல ஒருத்தர் உண்டு அதிமுகல. இத்தனைக்கும் அன்வர் ராஜாலாம் சசிகலா ஆளுன்னு ஒதுக்கி வச்சாங்க. அன்வர் ராஜாவெல்லாம் அவங்களால தூக்கி போட முடியல. நல்லா கவனிச்சு பாருங்களேன். அவர் வந்து சசிகலா ஆதரவாக தான் இருந்தார். இப்போ வரையும் கூட அவர் சசிகலா ஆளுன்னு தான் சொல்றாங்க. யோசித்து பாருங்க. அன்வர் ராஜா, அன்வர் ராஜா அப்படி பேசுறாரு. CV Shanmugam, Jayakumar இப்போ கூட பாஜக கூட்டணியை ஒரு மாதிரி விமர்சிச்சு பேசல. அப்படி திமுகவை திட்டிட்டு அப்படி போயிடுறாரு. பாஜகவை ஏத்துக்கிற மாதிரி அவர் பேசுற மாதிரி தெரியல. இது அவர் அந்த வைகோ சொன்னார்ல, ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்தது தப்புன்னு, அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு ஓடுறாரு. ஆனா முதல்ல அந்த பாஜக கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் என்ன தெரியுமா பேசிட்டு இருந்தாரு? ஒவ்வொரு நாளும் வருவார், இந்த மைக்கை இப்படி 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 பண்ணுவார், இப்படி இப்படி பண்ணிட்டு
இல்ல எந்த காலத்திலும் இல்லைன்னு அவரும் சொன்னாரு.
அவர் இல்லை எங்களை தோக்கடிச்சது என் பையன் தோத்தது காரணமே பாஜகன்னு சொன்னாரு. அந்த ஜெயக்குமார்லாம் சரி அவருக்கு ராஜ்யசபாவாவது கொடுத்துருக்கலாம். நம்ம அந்த கட்சியை தீர்மானிக்க முடியாது. என்னுடைய ஐடியா என்ன தெரியுமா யோசிச்சேன், அட்லீஸ்ட் இவர் பிஜேபி நீ இறங்கி வேலை செய்ய பார்க்க மாட்டார், அவர் அப்பீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ராஜ்யசபாவாவது கொடுக்கலாம். ஏன்னா அதுக்கு தகுதியானவர் தான். அந்த கட்சியில் எத்தனை வருஷங்க இருக்கிறார் அந்த மனிதர். அதுவும் அவர்லாம் அவர் சேகர்பாபு, பாலகங்கா, மதுசூதனன்லாம் சென்னையினுடைய அடையாளம். சேகர்பாபுன்னு இப்போ உள்ள சேகர்பாபு தான், ஆனால் அன்னைக்கு அதிமுக சேகர்பாபு. இவங்க தானுங்க வடசென்னையினுடைய அடையாளம். வடசென்னைனாலே இத்தனைக்கும் திமுகவுடைய கோட்டை இது. சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை எல்லாமே திமுகவோட கோட்டை தான். எம்ஜிஆர் காலத்திலேயே எம்ஜிஆரால ஜெயிக்க முடியல. அப்பேற்பட்ட மெட்ராஸ்லையும் சில தொகுதிகளை அதிமுகவுக்கு வாங்கி தந்தது யாருன்னா டி நகர் கலைராஜன், நம்ம இப்போ டிஎம்கேல இருக்காரு, சேகர்பாபு, பாலகங்கா, மதுசூதனன் இறந்து போயிட்டாருல்ல அவர், சசிகலா அம்மாட்டா நீங்க தாம்மா தமிழ்நாட்டை காப்பாத்துனார்ல அவர், வயசானவர், பாலகங்கா, ஜெயக்குமார், இவங்கெல்லாம் கலைஞர் திமுகவுடைய கோட்டையான சென்னையில் அதிமுகவை அவ்வப்போது வெற்றி பெற வச்சு அதிமுகவுக்கு முகம் கொடுத்தவர். கலைராஜன்லாம் சாதாரண கிடையாது. ஓஎஸ் தோட்டத்து பக்கம் எவனா வந்தீங்கன்னா கையை வெட்டுவேன் அப்படின்னு சொன்னவர் கலைராஜன். இன்னைக்கு திமுகவில் இருக்கிறார். அதனால இவர்களையெல்லாம் இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க? நான் இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேன்ல. இப்போ இன்னைக்கு ஒரு ஒரு 2 வருஷமா அரசியலை கவனிக்கிறவங்கள்ட்ட ஜெயக்குமாருடைய இந்த போர்க்குணம் தெரியுமா? என்னாச்சு அந்த போர்க்குணம்? எல்லாம் முடிஞ்சு. பிஜேபியோட நின்றுக்கிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க அவரால் முடியல.
ஆனா எடப்பாடி இப்ப பிரச்சாரத்துல, அத பிரச்சாரம் இல்ல, அது அது அந்த மக்களை சந்திக்கிற அந்த பயணத்துல சொல்றாருல்ல, உங்களுக்கு ரூ. 1500 அதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறாரு. மக்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஈவினிங்கா குடிக்கலான்னு போறாங்க, அதுலயும் ரூ. 10 வாங்குறீங்களே அப்படின்னு கேட்கிறாரு.
அதாவது இது வந்து என்ன கேட்கறது என்ன பதில் சொல்றது தெரியல. அதாவது அரசாங்கம் டாஸ்மாக் விற்கிது, அது ஸ்டாலின் மட்டுமல்ல, ஜெயலலிதா மட்டுமல்ல, இதுவரையும் ஆண்ட எல்லா முதலமைச்சர்களுமே டாஸ்மார்க்குன்னு கான்செப்ட் இருக்கு
டாஸ்மாக் கொண்டு வந்தது ஜெயலலிதா தானே.
கொண்டு அதை ஹோல்சேல் ஆக்குனது அவங்க. சில எம்ஜிஆர் காலத்திலே இந்த இது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இதில் ஆமாம்
அது வந்துருச்சு. டாஸ்மாகே விற்பனை செய்யும்,
விற்பனை செய்கிற கல்ச்சர் வந்துச்சு. அதனால அரசு விற்கிது அப்படிங்கிறத வெறுமனே நீங்கள் ஸ்டாலினை நோக்கி மட்டும் சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் இதுக்கு முன்னே அந்த எடப்பாடி காலத்தில் அந்த காலத்தில் மது வந்து மதுவிலக்கு கொண்டு வந்தாங்களா? எடப்பாடியோடைய ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் கொண்டு வந்தாங்களா?
படிப்படியா குறைப்போம்னு சொன்னாங்கல்ல.
ஜெயலலிதா காலத்தில் தானேங்க மிகப்பெரிய மது எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. ஜெயலலிதா காலத்தில் தான் 2014-15 காலகட்டத்தில் தான் ஒவ்வொரு சாராய கடைக்கு உள்ளே போந்து மது பாட்டுகளை அடிச்சு நொறுக்கி மாணவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டு பெரிய லெவலில் அந்த பாட்டெல்லாம் பாடி ஊடு டாஸ்மார்க்கம் ஊடுலாம் ஆச்சு. அப்போ எந்த காலகட்டத்திலையுமே டாஸ்மாக்கை வந்து எந்த ஆட்சி காலத்திலையுமே உங்களுக்கு தடை செய்யாத போது இதை திமுக மீது மட்டும் சொல்ல முடியாது. சரி, இப்போ இவர் சொல்லியிருக்கிறதுக்கு வருவோம். என்ன சொல்லியிருக்காருன்னா, டாஸ்மார்க் வச்சு நடத்துறாங்கன்னு விமர்சனம் பண்றாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, 10 ரூபா கூட வைக்கிறது தான் பிரச்சனை. இப்போ எடப்பாடிக்கு பிரச்சனை என்ன? உழைத்து களைப்பவன் குடிக்கக்கூடாதா? இதுதான் அவருடைய குரல். குடிக்கிறவனுக்கான உரிமையை நீ தடுக்கிற அப்படிங்கிறார். அப்போ அவருக்கு என்ன பேசுறாரு என்ன ஏதுன்னே தெரியாம பேச ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க.
கோயில்லே அப்படி கோயில் காசு எடுத்து
கோவில் காசு எடுத்து கட்டுறீங்களே, நீங்களாம் இந்துக்கள் விரோதி இல்லையாங்கிறாரு. உடனே ஜெயலலிதா ஆட்சி காலத்திலையும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலையும் எத்தனை கோவில் பணத்திலிருந்து கல்லூரிகள் கட்டப்பட்டதுன்னு லிஸ்ட்டை போட்டாங்க. அப்போ எடப்பாடி
இல்ல, இவர் ஆட்சியிலேயே பழனி ஆண்டவர் கோயில்ல வந்து ஒரு பில்டிங்கை திறந்திருக்காருல்ல.
அப்ப இவர் என்ன ஆட்சி செய்யறோன்னு செய்யாம தான் ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்ப ஏதோ ஹெச் ராஜா அமித்ஷா எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை அப்படியே படிக்கிறாரோன்னு தோணுது. அதாவது இப்போ அவர் வந்து என்ன இருந்தாலும் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்து ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு கட்சியாக கட்டுமான உடையதான். கூட்டணி வைக்கிறது வேற, கருத்தியல் மாறுறது வேற. இவருக்கு இப்போ அந்த பேஸே இல்லை பாருங்க. எப்பயும் எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதியிலேருந்து தொடங்குறவர் இப்போ கோவிலேருந்து தொடங்கியிருக்காருங்க. திராவிட கட்சி மரபுகளுக்கே இதெல்லாம் லைட் லைட்டாக உடையுதா? கடவுள் நம்பிக்கைங்கிறது இருக்கும், அது எல்லா கட்சி தலைவர்கிட்டும் இருந்தது, நான் அதை மறுக்கலை. உங்கள் தலைவிட்டையும் உங்கள் தலைவர்கிட்டும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தானே நீங்கள் போகணும். அண்ணா சமாதி அளவுக்கு ஒரு போவாரான்னு தெரியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவாவது தொட்டு வணங்கி தானே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும், அப்படி தானே எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிப்பாங்க. கோயம்புத்தூர்ல போய் மாசாணியம்மன் கோயில இங்கே தான் ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? ட்ரெண்டையே மாத்துறாங்க. வழக்கமான அதிமுகவினுடைய பிரச்சார முறை, பேசு வடிவம், கலைஞர் எதிர்ப்பு மட்டும்தானேங்க அதிமுக. இவங்க வந்து இந்துத்துவ ஆதரவையும் சேர்த்துக்கிறாங்க. ஜெயலலிதா ஒருபோதும் இந்துக்களின் எதிரி கலைஞருங்கிற மாதிரி பிரச்சாரம் செஞ்சது கிடையாது. இந்துக்களின் எதிரி, நம்ம தமிழ்நாட்டின் எதிரி, தீய சக்தி, இந்த மாதிரி பண்ணுவாங்க. இவங்க இந்த மதத்தை கலந்து பேசுகிற அரசியல் கலைஞர்ட்டையும் கிடையாது, ஜெயலலிதாட்டையும் கிடையாது, எம்ஜிஆர்ட்டையும் கிடையாது. கலைஞரை பேசும்போது நீ இந்துக்களின் எதிரி, கிறிஸ்டின் எதிரின்லாம் சொல்லி பேசுனது கிடையாது.
இப்ப திமுகவை சேர்ந்த தமிழன் பிரசன்னா அவர் ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு, பாஜகவோட சேர்ந்தா வந்து உன் குடும்பத்தை உடைப்பாங்க, இல்ல கட்சி உடைப்பாங்க, கட்சியை உடைச்சுன்றது அதிமுக, குடும்பத்தை உடைச்சுன்றது பாமக அப்படின்னு.
ஆமாம், பாமக வந்து அந்த லெவலுக்கு போயிடுச்சு. இவங்க ஏற்கனவே சிவசேனாவில் அதானே பண்ண. இப்போ ராஜ் தாக்கரே, பால் தாக்கரே குடும்பம் வந்து உத்தவ் தாக்கரே, ஆனால் அங்கே வந்து உடச்சி இப்போ அங்கே சேர்ற மாதிரி ஆகிப்போச்சு, உணர்ந்துட்டாங்க.
அது சரத்பவார், அஜித் பவார், அது
சரத்பவார மாமா மருமகன் சண்டை எல்லாத்தையும் உடைச்சிடுறாங்க. நிறைய வேலைகள் வந்து அவங்க பண்ணுறாங்க. அப்பா பையனை உடைச்சி விடுறது, அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தம்பி, யாரை வேணாலும் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அநாகரிகமான அரசியல். இவங்களுக்கு எந்த கொள்கை அறமும் கிடையாது. இப்போதைக்கு இவனை தோக்கடிக்க அவன் தம்பியை பயன்படுத்து, அவன் பொண்டாட்டியை பயன்படுத்து, அவன் மகனை பயன்படுத்து அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த ஒட்டு கேட்கும் கருவின்னு வந்ததே எனக்கு இதெல்லாம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா வரலாறு அப்படி இருக்குது, ஹிஸ்ட்ரி அப்படி இருக்குது. இந்த ஒட்டு கேட்டல் அப்படிங்கிற கான்செப்டை கூட இருந்தே இது பண்ணுறது, உறவுகளை பிரித்து விடுவது, இந்த வேலைகளிலே வந்து ஏற்கனவே மகாராஷ்டிரா பல்வேறு மாநிலங்களை பண்ணியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் முயற்சிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் மருத்துவர் ராமதாஸ் ஒரு சீனியர் இல்லையா அரசியலில், அதனால் அவர் பிஜேபியோட தொடர்ச்சியாக கூட்டணி வைத்தது மூலமாக கட்சி தொண்டர்கள்லாம் இந்து முன்னணி இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க.
யாரோ ஒரு மீம்ஸ்ல கூட போட்டிருந்தாங்க, குருமூர்த்தி போனாரு, அவரு ஏதாவது பண்ணிருப்பாரான்னு.
<laughs> நீண்ட கால நண்பர்னு, நீ எப்ப நண்பரா இருந்தா அப்படின்னு
அந்த மாதிரி
அவரு தெரியல. அவர் வயசானவர் அப்படி குனிஞ்சு சீட்டு கட்டில எல்லாம் வச்சிருப்பாரா என்னன்னு தெரியல. ஆனா குருமூர்த்தினா குருமூர்த்தி வச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வடிவம் வந்து இவர்கள் டெல்லி ஆல்ரெடி செய்து கொண்டிருப்பது தான். பெகாசஸ் அதுக்கு இப்போ வரையும் பதில் இல்லையே. இல்லைங்க நீங்க சொல்றீங்க, நீங்க சந்தேகப்படாதீங்க, வாங்கினது காங்கிரஸ்காரர் தான், வாங்கினது கம்யூனிஸ்டுகள் தான் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அது மட்டும் இல்லை, வாங்கின நாடு இஸ்ரேல் பேர் அடிபடுது. இஸ்ரேலோட நமக்கு ரொம்ப நெருக்கமான கட்சி எது தமிழ்நாட்டில், இந்தியாவில்? உலகத்துக்கே தெரியும். இஸ்ரேலை இவ்வளோ வெளிப்படையாக ஆதரிக்கிற கட்சி இந்தியாவில் வேற எந்த கட்சியும் கிடையாது. அப்போ எனக்கு வந்து இந்த சந்தேகம் வருது இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ உறுதியாக ஒரு கட்சி உடஞ்சாலே உடனே பாஜகவான்னு சொல்றீங்கல்ல, இப்போ இந்த ஒட்டு கேட்கறது, இந்த குடும்பத்தை உடைக்கிறது, இதுக்கு முன்னுதாரணம் வேற எங்கிருந்து நான் எடுக்க முடியும்?
உங்க சொந்த கட்சியினர்லேருந்து நேஷனல் லெவல்ல இருந்து டீனர் வரையும் சொந்த கட்சியினரையே காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் நடந்திருக்கே. அங்கே டெல்லியிலையும் நடந்திருக்கு, இங்கேயும் நடந்திருக்கு, இப்போ எங்கள் தைலாபுரத்துலையும் நடக்குது. அப்போ எல்லா புள்ளிகளையும் இணைத்து ஒரு பத்திரிகையாளனா எனக்கு சந்தேகம் வருது இல்லையா? இல்லை காங்கிரஸுக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்லுங்க, நான் காங்கிரஸை குற்றம் சொல்றேன். ஒன்றும் நமக்கு ஒன்றும் காங்கிரஸை காப்பாற்றணும் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தான் இஸ்ரேல்கிட்ட போய் பேசி வாங்குச்சுன்னு சொல்லுங்க. இது லண்டனா? லண்டன் எல்லா மேற்கத்திய நாடுகள் எல்லாம் இதுதானே. அதனால இப்படி அரசியல் என்பது கொள்கை சார்ந்து முரணா போகாம ரொம்ப தனிப்பட்ட மனிதர்களை தாக்குவது, தனி மனித பலவீனங்களை பயன்படுத்திக்குவது, குடும்ப சண்டை, சொத்து சண்டை, அதிகாரத்துக்குள்ள போய் மூக்கை நுழைப்பது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப மோசமா இருக்கு. இப்போ ராஜாஜி வர்சஸ் பெரியார் அரசியல் நடந்த ஒழிய ராஜாஜியினுடைய குடும்ப பிரச்சனையே பெரியார்கிட்ட வந்து பேசுவதும், பெரியாருடைய பிரச்சனை எனக்கு ஒரு இப்படி பிரச்சனை வருது, சொத்து பிரச்சனை வருதுங்கிறப்ப அஸ் ஏ அட்வொகேட்டா ராஜாஜி உதவி செய்ததும், ரெண்டு பேருக்கும் கொள்கை சண்டை. உடனே எங்கள் அப்பா இப்படி பழனி கோயிலை வந்து என் சொத்தை ஃபுல்லாக இப்படி கோயிலுக்கு எழுதி வச்சிட்டாருனோடனே, விடுப்பா உங்கள் அப்பா முருகன் கோயில் தான் பழனி கோயில்னு சொல்லியிருக்காருப்பா, பழனி கோயில்னு தமிழ்நாட்டில் ஒன்று கிடையாதுப்பா, பழனி ஆண்டவர் அது, பழனி தண்டாயுதபாணி, ஸோ கோர்ட் லா படி இது லீகலாக செல்லாது, கவலைப்படாத, சொத்து உனக்கு தான் ராமசாமி அப்படின்னு ராஜாஜி சொன்னாராம். அதே போல் அவருடைய திருமண விவகாரத்தில் அட்வைஸ் தந்தது ராஜாஜி. இப்படி பல்வேறு விவகாரங்களில் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு அதி உன்னதமான மனிதர்கள். ராஜாஜி கொள்கைக்கு எதிராக அவர்கிட்ட பேசிட்டு வந்து அடுத்த நிமிஷம் ராஜாஜி எதிர்த்து தான் போராட்டம் பண்ணுவார். ஈவே ராமசாமி நாயக்கர் கொள்கை ஒழியணும் அப்படின்னு தான் ராஜாஜி பிரச்சாரம் செய்வார். ஆனால் கொள்கை இதாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல நண்பர்களா பர்சனல் இஷ்யூவில் உதவி செய்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. கொள்கை என்பது வேற, அதுக்காக அவர் ஒய்ஃபை பற்றி பேசுறது இந்த மாதிரியான ஒரு இதே இல்லாமல் இரண்டு தலைவர்களும் இருந்திருக்கிறாங்க. பெரியார், ராஜாஜி எவ்வளோ அற்புதமான மனிதர்கள் பாருங்க. பெரியாருடைய கொள்கைகளை தாண்டி தனிப்பட்ட முறையில் அவர் எவ்வளோ பெரிய ஒரு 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 உதாரணமான தலைவராக இருந்திருக்காரு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மாறுபாடு ஏற்பட்டாலே அடித்து உருளுகின்ற காலத்தில் ராஜாஜி செத்தப்ப உலகத்துல ராஜாஜி மனைவி மகன் மகள் கூட அவ்வளோ அழுதுருக்க மாட்டாங்க. கவிஞர் வாலி சொல்வாரு, சேலம் செத்த போது ஈரோடு தேம்பி தேம்பி அழுதியதே அப்படின்னாரு. ராஜாஜி செத்த போது இத்தனைக்கு பார்த்தா பெரியாரும் அப்போ வயசுக்கு அவ்வளோதான், கிட்டத்தட்ட கொஞ்ச நாள்ல செத்துட்டாரு இவரு. இவரும் ஒன்றும் பெரிய வாலிபெல்லாம் கிடையாது. அவ்வளோ நினைச்சால் நாகம்மையார் செத்த போது அழுததை விட ராஜாஜி இறந்தப்ப அவர் அதிகம் அழுதாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட தலைவர்கள் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கண்ணியத்தை குறைக்காம வாழ்ந்த அற்புதமான தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஏன் காமராஜர் ராஜாஜிக்கு இல்லாத சண்டையா இருந்தாலும் எவ்வளோ ஒரு ராஜாஜியை பற்றி ஏதாவது ஒரு இடத்துல பொது வழியில் தவறாக பேசுறது, அவரை பற்றி இந்த மேட்டரை டீட்டெயிலை போட்டு விடு அப்படிங்கிறதெல்லாம் காமராஜர் ஒரு முறை கூட அந்த தலைவர் பண்ணதில்லை. ஏன் இவருக்கும் இவருக்கும் இல்லாத சண்டையா? காமராஜர் ராஜாஜி, அண்ணா காமராஜர், அண்ணா முதலமைச்சர் ஆயிட்டாரு காமராஜரை தோக்கடிச்சிட்டு. ஒரு பே சீனிவாசன் ஒரு மாணவரை வச்சு காமராஜருங்கிற ஒரு பெரிய தலைவர் தோத்து போனார்.
காமராஜர் வீட்டுக்கு அண்ணா வந்தபோது கதவை திறந்து விடுறாருங்க காமராஜர். காமராஜர் வயசு என்ன, அனுபவம் என்ன, 3 முறை 10 வருஷம் சிஎம்மா இருந்தவர். உடனே அண்ணா வந்து பதறி போய் ஐயாங்கிறார். இப்போ நான் திறந்து விட்டது அண்ணா துறைக்கு இல்லைன்னே, முதலமைச்சர்னே. இதில் வயசு வித்தியாசம்லாம் பார்க்கக்கூடாது, ஒரு முதலமைச்சர் நீங்கள், நான் தான் வந்து உங்களை வரவேற்கணும் அப்படின்னு. எப்பேற்பட்ட தலைவர்கள். இன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி வரலாறுலாம் யாருக்கா தெரியுமா? சொந்த கட்சிக்காரனுக்கே அவனுக்கு தெரியாமல் வீடியோவும் ஆடியோவும் பெகாசஸ் கருவியும் லண்டன் கருவியும் பொருத்திக்கிட்டு இருக்க நேரத்தில் இதையெல்லாம் நீங்கள் வரலாறா இன்றைய இளைஞர்கள் படிக்கணும். அதுதான் நம்ம இந்த நேரத்தில் சொல்கிறது.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.